நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, உணவு பாதுகாப்பு துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ பூரா நம்ம பார்க்க போறோம். ஸோ டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நம்ம சேனலை வந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்றீங்க, நிறைய நண்பர்கள் வந்து மிஸ் பண்றீங்க. நம்ம கொடுக்குற அப்டேட் நீங்க உடனுக்குடனே வரணுக்காகத்தான் நம்ம ரிஸ்க் எடுத்து இந்த எல்லா அப்டேட்டுமே உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாம ஒவ்வொரு அப்டேட்டும் வரும்போது அந்த ஒவ்வொரு ரெக்யூமெண்ட்டுக்கு நீங்க டெய்லி வந்து அப்டேட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கான வேலை வந்து ஏதாவது ஒண்ணு கிடைக்கும். ஸோ இந்த தமிழகத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த உணவு பாதுகாப்பு துறையில வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. நாற்பதாயிரம் சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. லெவல் ஒன்ல இருந்து அப் டு லெவன் பிப்டீன் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. பணியிடம் வந்து தமிழ்நாட்டுல தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். டிகிரி அண்ட் இன்ஜினியரிங் முடிச்சவங்க மட்டும்தான் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்புறம் தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேணுமா வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா யூபிஎஸ்சில இருந்தா அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் டேட்டா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இன்னிலிருந்து சரியாக பன்னெண்டு நாட்கள் இருக்குது. நிறைய போஸ்டிங்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா அப்ளை லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் ஃபர்ஸ்ட் இருக்குன்னு நம்ம ஒன் பை பார்த்துக்கலாம். Legal officer grade one, operation officer, scientific officer chemical department, scientific scientist B chemical department, assistant professor civil engineering highway engineering, associate professor mechanical engineer machine design, associate professor civil engineering public health engineering, civil hydraulic officer, data processing assistant, junior research officer, junior research ஆஃபீஸர்ல வந்து பிரிமஸ், ஜூனியர் ஆஃபீஸர்ல வந்து சைனீஸ், ஜூனியர் ரிசர்ச் ஆஃபீஸர் வந்து பகாசா இந்தோனேஷியா, ஜூனியர் ரிசர்ச் ஆஃபீஸர் வந்து சிங்காலிஸ், ஜூனியர் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா Tibetan, junior technical officer, principal civil hydraulic officer, principal design officer engineering, research officer, translator Chinese, translator precision, assistant legal adviser, assistant director of official language, drugs inspector medical devices, public health inspector grade three, specialist three Specialist three biochemistry, specialist three general medicine, specialist three general surgery, specialist த்ரீல இருந்து ஆர்த்தோபெட்டிக்ஸ், ஸ்பெஷலிஸ்ட் த்ரீல அப் ஆப்பரேட்டிவ் ஜியோகாலஜி, ஸ்பெஷலிஸ்ட் த்ரீலே பேனரிக், ஸ்பெஷலிஸ்ட் த்ரீலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரேடியோ டெக்னிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நிறைய போஸ்டிங் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு போஸ்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியா வந்து உங்களுக்கு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த போஸ்ட் லீகல் ஆபீசர் எடுத்துட்டீங்கன்னா இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு காலி பணியிடங்கள் யார் யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லி இங்க டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. இதுக்கான மாத இது லெவல் டுவெல்லுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப் டு ஐம்பது வயசு இருந்தாலே போதும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டூ இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு one hundred and twenty one vacancies, நூத்தி இருபத்தி ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஜெனரல் சிவில் அவியேஷன் போஸ்டிங் தான் வந்து இருக்குது. அதுல இயர் கேட்டகரிக்கு ஐம்பது, எக்கனாமிக் பிஎஸ் பன்னெண்டு, ஓபிசிக்கு முப்பத்தி மூணு, எஸ்சிக்கு பதினெட்டு, எஸ்டிக்கு எட்டு, உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஐந்து. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து இயர் இடபிள்யூஎஸ் முப்பத்தஞ்சு, ஓபிசி இருந்தீங்கன்னா முப்பத்தெட்டு, எஸ்சி எஸ்டி இருந்தீங்கன்னா நாற்பது, உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸை நீங்க பாத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா National Test House Department Consumer Affairs டிபார்ட்மெண்ட்ல இருந்து டுவெல் வேகன்சி சயின்டிபிக் ஆஃபீஸருக்கு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான வேகன்சிஸ் ஒவ்வொரு கேஸ்லையும் பிரிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் டீடைல்ஸ் இதுல வந்து இருக்குது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் மாஸ்டர் டிகிரி எடுத்து படிச்சிருந்துருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன் இயர் வந்து கேட்டிருக்காங்க. அது எதோட ரிலேட்டட்ல வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க தெரியல பாத்துக்கலாம். ஒன் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே தான் ஃபுட் அண்ட் பப்ளிக் டிஸ்ட்ரக்ஷன்ல வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு அப் டு ஏஜ் வந்து சொல்லியிருக்காங்க. லெவல் டென்னுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. Master degree one year practical experience இல்லைன்னா பேச்சுலர்ஸ் டிகிரி இன்ஜினியரிங் எடுத்து முடிச்சிருந்துருக்கணும். மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நீங்க ஒன் பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அசோசியேட் ப்ரொஃபஸருக்கு வந்து ஒரு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு வேகன்சிஸ் ஓபிசிக்கு தான் சொல்லியிருக்காங்க. நாற்பத்தெட்டு வயசு இருந்தாலே போதும். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பேச்சுலர்ஸ் டிகிரி எடுத்து நீங்க இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலே போதும், டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே போதும். ஸோ இதுக்கு வந்து கிரேட் பாயிண்ட் பேஸ் பண்ணி தான் உங்களை வந்து எடுக்க போறாங்க. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து அசோசியேட் ப்ரொஃபஸர்ல மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேம் வந்து அசோசியேட் ப்ரொஃபசர் சிவில் இன்ஜினியரிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து சிவில் ஹைட்ரோகிராபிக் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து you are கேட்டகரிக்கு ரெண்டு காலி பணிகளும் எஸ்டி கேட்டகரிக்கு வந்து ஒரு காலி பணிகளும் வந்து கொடுத்துருக்காங்க. டிகிரி இல்லைன்னா இன்ஜினியரிங் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. உடல் ஊனமுற்றவர்களுக்கு இது வந்து ஒதுக்கி இருக்காங்க. மாஸ்டர் டிகிரி இல்லைன்னா இன்ஜினியரிங் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். பத்தாவது போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச் போஸ்டிங் வந்து மினிஸ்ட்ரி டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு மாஸ்டர் டிகிரி இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பதினோராவது பணி எடுத்துக்கிட்டீங்கன்னா டூ வேகன்சி ஜூனியர் ரிசர்ச்சுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் மினிஸ்ட்ரி டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சேம் அதே டிகிரி அண்ட் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். பன்னெண்டாவது பணி வந்து டூ வேகன்சிஸ் வந்து ஜூனியர் ரிசர்ச் ஆஃபீஸ் சைனீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டென் வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் டிகிரி இல்லைன்னா இன்ஜினியரிங் எடுத்து நீங்க படிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். டூ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிசர்ச்ல வந்து ஆஃபீஸர் வந்து பாசா இந்தோனேஷியா போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த இரண்டு காலி பணியிடங்கள் உடல் ஊனமுற்றோர்களும் உயர் கேட்டகரிக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. மாஸ்டர் டிகிரி அல்லது இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும், விண்ணப்பிக்கலாம். பதினாலாவது பணியை எடுத்துக்கிட்டீங்கன்னா இரண்டு காலி பணிகள் ஜூனியர் ரிசர்ச் ஆபீசருக்கு வந்து சிங்காலீஸ்க்கு வந்து அனௌன்ஸ் பண்ணி வந்து பண்ணியிருக்காங்க. அந்த இரண்டு கம்மி இயருக்கும் எஸ்சி கேட்டகரிக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. மாஸ்டர் டிகிரி அண்ட் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே போதும், இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். பதினைந்தாவது போஸ்டிங் வந்து ஆறு காலி பணிகள் ஜூனியர் ரிசர்ச் ஆபீஸ்ல வந்து டெபிட்டான் லொகேஷனுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த வேகன்சிஸ் லிஸ்ட்டை வந்து கேஷ் வழியா பிரிச்சு காமிச்சிருக்காங்க. அதை நீங்க தெரியல வந்து பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. பதினாறாவது பணி ஐந்து காலி பணிகள் ஜூனியர் டெக்னிக்கல் ஆபீசருக்கு வந்து நாவல் ஹெட் குவார்டர்ஸ்க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங் டிகிரி அண்ட் இன்ஜினியரிங் எடுத்து படிச்சிருந்தாலே வந்து விண்ணப்பிக்கலாம். பதினேழாவது பணி எடுத்துட்டோம்னா ஒரு காலி பணிகள் பிரின்சிபல் சிவில் ஹைட்ரோகிராபிக் ஆபீசருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து லெவல் டென்னுக்கு தான் அனௌன்ஸ் பண்ண நாற்பது வயசு வந்து சொல்லியிருக்காங்க. இன்ஜினியரிங் அல்லது டிகிரி எடுத்து படிச்சிருந்தாலே வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. பதினெட்டாவது பணி எடுத்துனா ஒரு காலி பண்ணுங்க பிரின்சிபல் டிசைன் ஆபீசர் இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சேம் இதுக்கு வந்து இது பிரின்சிபல் போஸ்டிங் நல்லா ஹையர் குவாலிஃபிகேஷன் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் வந்து முடிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதை நீங்க தெரியல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இருபதாவது பணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலி பண்ணுங்க டிரான்ஸ்லேட்டர் சைனீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு காலி பணியிடங்களும் வந்து இருக்குது. ஒவ்வொரு போஸ்டிங்கும் நீங்க திரையில வந்து ஒன் பை நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வகையான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்ளை பண்ற லிங்கா இருக்கட்டும், அபிஷியல் வெப்சைட் லிங்கா இருக்கட்டும், இந்த notification link description and first comment வந்து கொடுத்துருக்கோம். இப்பவே நீங்க ஓபன் பண்ணி பார்த்து செக் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். இந்த போஸ்டிங் தேவைன்னா அப்ளை பண்றதுக்கு தேவையான நீங்க மெட்டீரியல் சர்ச் பண்றீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆட்டு கார்டில் வந்து கொடுத்துருக்கேன். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.